ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது Attack on Titans episode 12. Open பண்ணா போன பாட்டுல நம்ம பையன் கல்ல தூக்கி போட்டு பாதையை மறைச்சு அந்த titans கிட்ட இருந்து மக்களை காப்பாத்துவான்னு பார்த்தா சடனா திரும்பி மிகாசாக்கு ஓங்கி ஒரு பஞ்சு வச்சான்ல, இதை யாருமே எதிர்பார்க்கல. மத்த சோல்ஜர்ஸ் எல்லாம் கஷ்டப்பட்டு மெஜாரிட்டியா இருக்கிற டைட்டன்ஸை ஓரளவுக்கு டவுனோட கார்னருக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனா எவ்வளவு நேரத்துக்கு இதே மாதிரி தாக்கு பிடிக்க முடியும்னு தெரியல. ஆல்ரெடி ஒவ்வொரு ட்ரூப்லயும் ஏகப்பட்ட பேர் செத்து போயிட்டாங்க. நிறைய பேர்த்துக்கு பயங்கரமான காயம். எல்லாருமே பயந்து போயிருக்காங்க. பிக்சஸ் என்ன சொல்லுவாருன்னா, அவங்க எல்லாம் போய் யாரும் சாகல, நான் போட்ட ஆர்டரால தான் செத்து போயிட்டாங்க, வேற என்ன பண்றது, மனித குலத்தை காப்பாத்தணும்னா சில உயிர் தியாகங்கள் பண்ணித்தான் ஆகணும், அதுக்காண்டி நான் ஒன்னும் கொலகாரம் கிடையாது, அப்படி பண்ணாதான் சர்வை ஆகணும்னா வேற வழி இல்ல, அதான் பண்ணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. அதே நேரம் டைட்டனா மாறின நம்ம எரனு மிகாசாவை அடிச்சு திரிக்க விட்டான்ல, அவங்க செதறி அடிச்சு போய் விழுவா. கொஞ்சம் கூட இப்படி அடிப்பான்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. மறுபடியும் அட்டாக் பண்ண போவானுங்க. அந்த டாட் பிக்சஸோட ஆளுங்க அவளை காப்பாத்துறதுக்காக வேகமா ஓடி வருவானுங்க. ஆனா நல்ல வேளை அதுக்குள்ள நம்ம மிகாசா எஸ்கேப் ஆயிருவா. எஸ்கேப் ஆனவன் என்ன தெரியுமா பண்ணுவா, நேரா அவன் மூஞ்சில போய் உட்காந்துக்குவா. அவன் பிடிச்ச வண்ட வண்டியா திட்டுவான், உனக்கு என்ன புத்தி கித்தி மழுகி போச்சா, எதுக்கு அவன் மூஞ்சில போய் உட்காந்துக்கிட்டு இருக்க, தள்ளிவான்னு. ஆனா அவன் அவன்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பா. என்னைய தெரியலையா, நான் தான் மிகாசா, நம்ம எல்லாம் ஒரே குடும்பம், நீ போய் அந்த ஹோலை சீல் பண்ணணும், என்ன அட்டாக் பண்ணக்கூடாது, நல்லா யோசிச்சு பாருன்னு சொல்லி அவனுக்கு ஞாபகப்படுத்தி விட்டுட்டு இருப்பான். இங்க ரிக்கோ முடிவு பண்ணிட்டா இந்த பிளான் ஃபெயிலியர் ஆயிருச்சுன்னு, இனி இந்த சீக்ரெட் வெப்பன்லாம் வேலைக்காகுன்னு சொல்லிட்டு மேல சுட்டு சிக்னல் கொடுத்துருவான். அதே நேரம் இங்க மிகாசா பயங்கரமா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தால வேலைக்கே ஆகல, ஓங்கி அவன் மூஞ்சிலேயே குத்துவான். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மூக்கு மேல உட்காந்துக்கிட்டு நான் தான் உன் ஃபேமிலி, நான் தான் உன் ஃபேமிலின்னு சொன்னா அவனுக்கு என்ன புரியும்? சரி இப்ப அது பஞ்சாயத்து இல்ல, அவன் குத்துன குத்துல இருந்து அவன் எஸ்கேப் ஆயிட்டா. அவனே அவன் மூஞ்சில குத்திக்கிட்டதுனால பயங்கரமா கேர் ஆகி பொத்துன்னு விழுந்துருவான். பிக்சஸ் பயங்கரமா டைலாக் எல்லாம் பேசி அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணி வந்து எல்லாம் ஃபெயிலியர் ஆயிருச்சு. இதுவும் ஒரு முட்டா பைய titan சொல்லி முடிவே பண்ணிட்டானுங்க. அந்த டைம் என்னாவும் இவங்களை நோக்கி 10 மீட்டர் கிளாஸ்ல இருக்க ஒரு titan, 6 மீட்டர் கிளாஸ்ல இருக்க ஒரு titan வந்துட்டு இருக்கும். அதே நேரம் ஆப்போசிட் சைட்ல 12 மீட்டர் கிளாஸ்ல இருக்க ஒரு titan வந்துட்டு இருக்கும். இதுல ஒண்ணு வந்தாலே இவங்களை ஒண்ணுக்கு போற அளவுக்கு சாப்பிடும். இத்தனை வந்தா என்ன ஆகுறது? இனி வேற வழி இல்ல, நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அந்த எரனை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போலாங்கிற மாதிரி சொல்லுவாங்களா. அப்படி சொன்னதை கேட்டவனே மிகாசாவோட லுக்க பாக்கணுமே, கொக்கா மக்கா அவ்வளவு காண்டா லுக் விடுவா, எல்லாரும் பார்த்துட்டு மிரண்டுருவாங்க. வேற என்ன பண்றது, பிளான் தான் செமையா ஊத்திச்சே. இப்ப அந்த ரிக்கோ சிக்னல் அனுப்புனால அந்த ரெட் சிக்னலை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு அங்க சீரியஸா ஒரு பஞ்சாயத்து ஆயிருச்சுன்னு. எல்லாருமே அங்க பத்த ஆரம்பிச்சிருவாங்க, ஐயோ போட்ட பிளான் எல்லாம் ஊத்திச்சான்னு. அதான் ஊத்தி புதைச்சு பால் ஊத்தி அதுக்கு மேல புள்ளைய முளைச்சிருச்சே. எப்படி பேசிட்டு இருக்கிறத கேட்ட அர்மின் என்ன பண்ணுவான், உடனே கேஸ் சிலிண்டர்ஸ் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து வேகமா ஓடுவான். நில்லடா நில்லடா அண்ணா கேட்க மாட்டான். இப்போதைக்கு இவங்க அந்த கேட் டிஃபென்ஸை மறுபடியும் ரீஅசஸ் பண்ணா மட்டும்தான் ஓரளவுக்காச்சும் அவங்கள தடுக்க முடியும். சொன்னா அதெல்லாம் வேண்டாம் பாரு. சரி அப்ப எலைட் ஸ்குவாட ரிட்டர்ன் பண்ண சொல்லாமான்னு கேட்டா அதுவும் வேண்டாம் பாரு. அவங்க எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு titans எல்லாத்தையுமே கார்னர் பண்ணிட்டே இருக்கட்டும். ஏன்னா ஒரு எலைட் ஸ்குவாடா அது அவங்க பண்ண வேண்டியது அவங்க கடமை. அது மட்டும் இல்லாம ஒரு லீடரா இப்ப அவங்களுக்கு ஃபுல் அத்தாரிட்டி கொடுக்க போறாரு. ஏன்னா மனித குலத்தை காப்பாத்தணும்னா அவங்களோட முழு சக்தியோட இறங்கி சண்டை போட்டாதான் உண்டு.
அதுக்கு அவங்க கடைசி மூச்சு வரைக்கும் சண்டை போட்டுதான் ஆகணும்னு ஏறுவாரு. அதே நேரம் அந்த பிக்சஸ் அனுப்பி வச்ச கூட்டத்தோட தலைவர் கிட்ட மத்தவங்க எல்லாம் நோண்டு நோண்டுன்னு நோன்றானுங்க. இதெல்லாம் உங்க தப்பு இல்ல, நீங்க ஆர்டர் கொடுங்க, நம்ம இங்க இருந்து தப்பிச்சு மறுபடியும் வாளுக்கே போயிடலாம், ஏன்னா இதுக்கப்புறம் இங்க இருந்து ஆபத்துன்னு சொல்லிட்டு கிளம்புவாங்களா. மிகாசா காண்டாயி அட்டாக் பண்ண போவா. பின்ன இவ்வளவு தூரம் வந்துட்டு எரனை கை கழுவிட்டு போறாங்களா, அதனால அவளை தடுத்து அவங்க டீம் ஆளுகளுக்கு ஆர்டர் கொடுப்பான். ரிகோ ஸ்குவாட சேர்ந்தவங்க 12 மீட்டர் titan வருது இல்ல, அது கூட போய் சண்டை போடணுமாமா. மெட்டபி ஸ்குவாடும் இவனும் மிச்சம் இருக்க 2 டைட்டன்ஸை பார்த்து வாங்கலாமா. எப்படி அவன் சொன்ன உடனே ரிகோக்கு காண்டாவும். பின்ன இன்னும் இருந்து சண்டை போட சொன்னான்னா வேற வழி இல்லையே, ஏன்டா லீடர் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, அதனால நான் சொல்றதை நீங்க கேட்டுதான் ஆகணும். நம்ம எரன் அப்படியெல்லாம் பாதியில விட்டுட்டு போக முடியாது, நம்மளுக்காண்டி தான் அவனும் வந்தான். சோ கடைசி வரைக்கும் நின்று அவனை நம்ம ப்ரொடெக்ட் பண்றதா நம்ம வேலை. அவனு மனித குலத்துக்காண்டி தான் சண்டை போட வந்தான், அவ்வளவு சீக்கிரத்துல கிவ் அப் பண்ணிட்டுலாம் போக முடியாது. அண்ட் இந்த மாதிரி ஒருத்தனை விட்டா நமக்கு மறுபடியும் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஆளெல்லாம் கிடையாது, போய் சண்டை போடுங்கன்னு சொன்னா அந்த ரிகோ கேட்கற மாதிரியே இல்ல. ஆல்ரெடி ஏகப்பட்ட சோல்ஜர் சண்டை போட்டு அங்க செத்துக்கிட்டு இருக்காங்க. ஹியூமன் வெப்பன் சொல்லி கூப்பிட்டு வந்த அந்த ஃபெயிலியர் கேஸுக்காண்டி சண்டை போட சொல்றியா, அறிவு இருக்கா உனக்குன்னு கத்துவா. ஏன் தெளிவா சொல்லிடுவான், என்ன ஆனாலும் சரி நம்ம தொடர்ந்து சண்டை போட்டுதான் ஆகணும்னு. அதே நேரம் இங்க ஒரே பரபரப்பு. எரனை கூப்பிட்டு போனாயிலே என்னாச்சுன்னு கேட்பான். அதெல்லாம் தெரியல, ஆனா எரனை பார்க்க அர்மின் தனியா போயிருக்கான்னு சொல்லுவான். இப்ப அவங்க அந்த titans எல்லாத்தையுமே சிட்டியோட கார்னருக்கு கொண்டு போயிட்டாங்க. இதனால சில பல உயிர் சேதங்களை தவிர்க்கலாம். சொல்ல போனா அதிக அளவுக்கெல்லாம் இல்ல, செத்து போனவங்க எல்லாம் இப்ப மீனிங்லெஸ்ஸா செத்து போயிருக்காங்க. இனி எரன் தான் அதை பாத்துக்கணும்னு அவங்களுக்குமே கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. அப்படியே இவனு ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டு இருப்பானுங்களா. அதே நேரம் இங்க யான் ரிக்காவுக்கும் சண்டை முத்திருச்சு. மனித குலத்தை காப்பாத்தணும்னா ஏதாச்சும் புது வெப்பன் இருந்தா மட்டும்தான் உண்டு. சோ இவங்களுக்கு கிடைச்சிருக்கிறது இப்ப எரனு, அவனால முடியல. சோ நம்ம தான் இப்ப ஹியூமானிட்டியை சரி இனி நடக்க போற லாஸையும் தடுக்கணும், இறங்கி வேலை செய்யலைன்னா அதை தடுக்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனா ரிகோ அதெல்லாம் தடுக்கவே முடியாதும்பா. வரும்போது வண்ட வண்டையா டயலாக் எல்லாம் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் எப்படி பேசுது பாத்தீங்களா. யான் தெளிவா சொல்லிடுவான், நமக்கு இதை விட்டா வேற வழி இல்ல, நம்ம இதைத்தான் பண்ணி ஆகணும்னு. ஏன்னா இப்ப இவங்க இருக்க நிலைமைக்கு இதை விட்டா வேற வழியே இல்ல. ஏன்னா இதுக்கப்புறம் அடுத்தடுத்து டைட்டன்ஸுங்க வந்துகிட்டே தான் இருக்கும், நம்ம அதை எதிர்த்து சண்டை போட்டு தான் ஆகணும், நம்ம யாருன்னு காமிச்சே ஆகணுங்கிற மாதிரி பயங்கரமா சொல்லுவான். பட் இவன் என்ன சொன்னாலும் ரெக்கோ ஏத்துக்கிற மாதிரி இல்ல. ஆனாலும் அவளுக்கு வேற வழி இல்ல, நீ சொல்ற ஆர்டர்ஸ்க்கு நான் ஒபே பண்றேன் அப்படின்னு ஓகே சொல்லிடுவான். அட வேற ஒண்ணும் இல்ல, ஹியூமன்ஸ் எல்லாருமே பயந்தாங்கோலிங்கன்னு அந்த டைட்டன்ஸுங்க நினைச்சிடக்கூடாதுல்ல, நம்மளையும் எத்தனை பேர் பயப்படாம இருக்கோம்னு அதுங்களுக்கு தெரிய வேண்டாம். நான் சண்டை போட்டு சாகுறதுக்கு கூட இப்ப தயாராயிட்டேன்னு சொல்லி அந்த 12 மீட்டர் டைட்டனை என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். மிச்ச ரெண்டு டீமே யானும் மத்தவங்களும் பாத்துக்க போறாங்க. மிக்காசா யானுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா, ஏன்னா அவன் மட்டும் இப்படி ஒரு டெசிஷன் எடுக்கலைன்னா எரனை இங்கேயே கை கழுவி விட்டுட்டு போயிருப்பாங்க. அவன் thanks எல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம், நம்ம பிளான் பண்ண மாதிரி என்ன பண்ண முடியுமோ பண்ணு, நான் உன்னை ஃப்ரீயா விடுறேன், உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவனை பத்திரமா பாத்துக்கன்னு சொல்லிட்டு வேகமா அங்க இருந்து கிளம்பிடுவான். அப்ப மிக்காசா டைட்டானா மாதிரி இருக்க நம்ம எரனை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிருவான். என்னன்னா ஒரு டைட்டன்னா அவங்க பாடி ரீஜென்ரேட் ஆகும், அப்படித்தான் இவன் பாடியே ஆகும். ஆனா இப்ப அவன் பாடி ரீஜென்ரேட்டே ஆகல. இதனால எரனுக்கு ஏதாச்சும் ஆபத்து வருமா, மறுபடியும் அவன் பழையபடி மாறுவானா, எதுவுமே புரியல. சரி இருந்தாலும் அவளால என்ன முடியுமோ அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுவான். அதே நேரம் அர்மினு எரன் மிகாசாவை தேடி வேகமா ஓடி வருவான். ஏன்னா அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணுமே தெரியலையே, சிக்னல் வேற மோசமா வந்திருக்குது. அப்படியே கட் பண்ணி titan பாடிக்குள்ள இருக்கிற நம்ம எரனை காட்டுறாங்க. அவன் கண்ணு முழிச்சுதான் இருக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம, ஏதோ வெட்டியா இருக்க மாதிரி தெரியுது, எதுவுமே தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு அப்படியே முழிப்பானா. பார்த்தா ஏதோ கனவுல இருப்பான். அவன் டேடி மிக்காசா மம்மின்னு எல்லாருமே இருப்பாங்க. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாம் நல்லா தானே இருக்காங்க, நம்ம தூங்குவோன்ட்டு நல்லா தூங்குவான். இங்க அர்மின் வந்து பார்த்துட்டு அட எரனு எரும மாட்டு பாயில என்னடா பண்ணிட்டு இருக்க, பாறை எடுத்து பாதையை அடைக்க சொன்னா பரவச நிலையில தூங்கிட்டா இருக்கேம்மா. அதே நேரம் இங்க மத்த வீரர்கள் எல்லாம் எப்படியோ கஷ்டப்பட்டு titans எல்லாத்தையுமே ஒரு மூலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்த ஆர்டர் படி அவங்கள அந்த இடத்துல வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணுமே தவிர யாரும் அது கூட சண்டை போடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கீழே இறக்கி அதுங்களை இங்க அட்ராக்ட் பண்ணி இழுத்துட்டு மறுபடியும் மேல வந்துடணும். முடிஞ்ச அளவுக்கு செத்துறக்கூடாது. எப்படி ஒரு டீம் இங்க பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே நேரம் நம்ம எரனை நோக்கி ரெண்டு டைட்டன்ஸுங்க வந்துட்டு இருந்துச்சுங்கல்ல, அது கூட எல்லாம் பயங்கரமா போராடி போட்டு தள்ளுவாங்க. இதுல இன்னொரு பஞ்சாயத்து என்னன்னா 1 2 வந்தா பரவாயில்ல சமாளிச்சுக்கலாம். ஆனா இன்னும் அந்த கேட் வழியா எக்கச்சக்கமா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன் தெளிவா சொல்லிடுவான், எந்த டைட்டனுமே எரன் பக்கத்துல வந்துடக்கூடாதுன்னு. சோ முடிஞ்ச அளவுக்கு அதை ஸ்டாப் பண்ற வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு வேற லெவல்ல சண்டை போகும். மிகாசாக்கு நல்லா தெரியும், என்னதான் ரெண்டு எலைட் ஸ்குவாட் ஒன்னா சேர்ந்தாலுமே 4 titans கூட எல்லாம் அட் டைம்ல சண்டை போட முடியாது. இருந்தாலும் வேற வழி இல்ல, எரனை காப்பாத்தணும்னா சண்டை போட்டு தான் ஆகணும்னு மிகாசா ஒரு சைடு போட்டு பொல பொலன்னு பொலந்து கட்டிட்டு இருப்பான். ஆனா அதுக்கப்புறம் தான் நோட் பண்ணுவா, இன்னும் எக்கச்சக்க டைட்டன்ஸுங்க உள்ள வந்துகிட்டே இருக்குதுங்க. அதுங்க எல்லாமே எரனை பார்த்து தான் அட்ராக்ட் ஆகி வருதுங்களான்னு ஒரு டவுட். அந்த டைம் அர்மீனை பார்த்தா எரன் மேல போய் நின்னுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் மிகாசாவை பார்த்து என்ன ஆச்சு அவனுக்கு, ஏன் அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கான்னு விசாரிப்பான். அடே வீணா போனவனே அங்கெல்லாம் நிக்காரா, எரன் இப்ப கண்ட்ரோலையே சுத்தமா இல்ல, அவன் மட்டும் எந்திரிச்சான்னு வச்சுக்க உன்னை அப்படியே பிதுக்கி வாயில போட்டு நசுக்கி லெக் பீஸ திங்கிற மாதிரி தின்னு தூக்கி வீசிடுவான். நான் அவன் மூஞ்சி மேல ஏறி நின்னே பேசி பார்த்துட்டேன், ஒன்னும் வேலைக்கு ஆகல. அதனால நீ என்ன ட்ரை பண்ணாலும் வேஸ்ட், பேசாம இங்க வந்துரு, நம்ம எப்படியாச்சும் எரனை மத்த titans கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும். எப்படியா இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா எக்கச்சக்கமா டைட்டன்ஸுங்க வந்து நிரம்பிடுவாங்கன்னு சொன்ன உடனே அர்மீனுக்கு தூக்கி வாரி போடும். ஆஹா எல்லாம் ஊத்திச்சேன்னு. அப்பதான் அர்மீன் ஒன்னு யோசிச்சு பார்ப்பான். என்னன்னா லாஸ்ட் டைம் நம்ம எரனு அந்த titan இருந்து வரதா அவன் நோட் பண்ணிருப்பான். சோ அந்த டைட்டனோட பாடிக்குள்ள எரன் எந்த லெவல்ல உள்ள இருப்பான்னு அவனுக்கு நல்லா தெரியும். அவனை எடுக்கிற வேலையை நான் பாத்துக்கிறேன், நீ டைட்டன்ஸை மட்டும் என் பக்கத்துல வராம பாத்துக்கம்பா. என்ன பண்ண போறான்னு கேட்டா லாஸ்ட் டைம் டைட்டன்ஸோட வீக் பாயிண்ட்ல இருந்து தான் எரன் வெளியில வந்தான். சோ அவன் எங்க இருக்கான் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பா அவன் சாக மாட்டான்னு சொல்லிட்டு லைட்டா வலிக்கும் கொஞ்சம் பாத்துக்க எரன்னு சொல்லிட்டு கத்திய வச்சு ஒரு சொருகு. அது என்ன ஆகும், டைட்டனுக்குள்ள இருக்கிற நம்ம எரனோட கையில போய் சொருகிரும். உடனே அவனுக்கு கான்சியஸ் வந்துருமா. அப்படியே அந்த டைட்டனும் ஒரு கத்து கத்தும். மிகாசா பார்த்துட்டு மிரண்டுருவா, ஐயோ மறுபடியும் எந்திரிச்சிட்டானே இனி பஞ்சாயத்தாச்சேன்னு. ஏன்னா அவனை சமாளிக்கிறதே இவங்களுக்கு பெரிய வேலையா இருக்குது. இல்ல மத்த titan எங்க போய் சமாளிக்கிறது. அர்மீனை பார்த்துட்டு டே அங்க இருக்காத, உனக்கு தான் ஆபத்து, வந்துரு வந்துருன்னு கத்துவான். ஆனா அவன் இல்ல உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை நீ போய் பண்ணு, எரனை என்கிட்ட விட்டு அவனை நான் பாத்துக்கிறேன் நீர்வானா. அவளுக்குமே இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன இருந்தாலும் இவங்க 3 பேரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகளாச்சே, அதனால அவன் பாத்துக்குவான்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுவான். இங்க இவன் என்ன பண்ணுவான், எரன் கிட்ட பேச ட்ரை பண்ணுவான். நீ இப்ப மட்டும் இந்த titan பிடியில இருந்து வெளியில வரலனா நம்ம எல்லாருமே செத்துருவோம், அந்த டைட்டனை உன்னை கண்ட்ரோல் எடுத்துக்க விடாத, இதுல இருந்து எப்படியாச்சும் வெளியில வா வான்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனா அவனுக்கு பயங்கரமா தூக்கம் வருதாமா. அர்மீன் விடுவானா, அவனை எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும்னு சொல்லி அவனோட லட்சியத்தெல்லாம் தோண்டி வெளியே எடுப்பான். என்னன்னா அவங்க அம்மாவை டைட்டன்ஸுங்க கொண்டு வச்சுங்க, அதுக்கு இவன் எப்படியாச்சும் அந்த டைட்டன்ஸை அழிச்சாகணும்ல, அதை மறந்துட்டியா எந்திரி அப்படின்னு எவ்வளவோ கத்திட்டு இருப்பான். அது அவனுக்கு எப்படி இருக்கும்னா அந்த கனவு உலகத்துல இருந்தால அங்க அர்மீன் வெளியில விண்டோல இருந்து கத்திட்டு இருக்க மாதிரி இருக்கும். அவன் ஏன்டா லூசு குமுட்டை, எங்க அம்மா என் கண்ணு முன்னாடி தான்டா இருக்காங்க, என்னடா மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க, மெண்டல் பையில பேசாம போடாமா. அடே நீ உள்ள மாட்டிட்டு இருக்க ஏறானே, இப்படியே இருந்தீன்னா அந்த டைட்டன்ஸுங்க உன்னைய கொன்றுங்க, நீ மட்டும் இல்ல இங்க இருக்க எல்லாருமே செத்துருவோம், எந்திரிச்சு வா வான்னு அவ்வளவு கத்துவான். அவன் இன்னும் அந்த கனவு உலகத்தை விட்டு வெளியில வரவே இல்லை. நீ என்ன சொல்றேனே எனக்கு புரியல, நான் எதுக்கு வெளியில வரணும், நான் எதுக்கு சர்வை காப்ஸா மாறணும் அப்படின்ட்டு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பான். அதே நேரம் இங்க என்ன ஆகும், டைட்டன்ஸுங்களை டைவர்ட் பண்றங்கிற பேர்ல ஏகப்பட்ட பேர் செத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுங்களும் ஏதோ குச்சி மிட்டாயை வாயில எடுத்து போட்டு திங்கிற மாதிரி தின்னுகிட்டே இருக்குதுங்க. ஒரு சில பேர் சாப்பிடறதுக்குள்ள போய் அட்டாக் பண்ணி காப்பாத்திடுவாங்க. ஆனா ஒரு சில பேர்த்த காப்பாத்த முடியல. அதுங்க வெறி கொண்டு சண்டை போடுங்க. இவங்களும் மாத்தி மாத்தி அது கூட சண்டை போடுவாங்க. அதுலயும் ஜீன்லாம் முடிவே பண்ணிட்டான், என் கண்ணு முன்னாடி எவனும் சாகக்கூடாது, எவனையும் நான் சாக விட மாட்டேன்னு. அப்ப இவனும் ஒரு titan ஒன்னு நோட் பண்ணிரும். உடனே இவனும் அட்டாக் பண்ணலான்ட்டு ரெடி ஆவானா, இவனோட ஆயுதம் வேலை செய்யல. ஐயோ இந்த டைம்லயே காலை வாரணும் அமுக்கி அமுக்கி பாத்துக்கிட்டு இருப்பான். திடீர்னு பின்னாடியும் ஒரு titan வந்துரும். நல்லா அழகா இருக்குது இல்ல, அது பயங்கரமா அட்டாக் பண்ணும். உடனே அடிச்சு புடிச்சு அங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஓடுவான். மொத்தத்துல அவன் கியரு காலை வாரி எடுத்து இத கோணியை ஆனியை நோட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு என்ன ஒண்ணு புரியலன்னா எதுக்கு இவன் கியர்ஸை யூஸ் பண்ணாம இப்படி விழுந்து அடிச்சு ஓடிட்டு இருக்கான்னு. இப்ப அவன் எப்படியாச்சும் தப்பிக்கிறதுக்கு வழியை பார்க்கணும், இல்லைன்னா சங்குதான். அதனால அடிச்சு புடிச்சு சந்து பந்தெல்லாம் ஓடி ஒரு வீட்டுக்குள்ள போய் உட்காந்துருவான். சாவ தொட்டுட்டு ரிட்டர்ன் வந்திருக்கான். என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தா அதுக்கு வேற பயங்கரமா வந்துகிட்டு இருக்கும். அதே நேரம் அங்க செத்து போன ஒருத்தனோட டெட் பாடி ஒண்ணு கிடக்குமா, அவங்கிட்ட கியர்ஸ் இருக்குது. சோ அதை யூஸ் பண்ணி எஸ்கேப் ஆயிடலாம்னு முடிவு பண்ணிட்டான். சோ இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் வேற லெவல்ல சண்டை போயிட்டு இருக்குது. அர்மின் மட்டும் எப்படியாச்சும் எரனை எழுப்பி அவன் மட்டும் கான்சியஸ்ல இருந்தான்னா யாருக்கும் எந்த பஞ்சாயத்தும் இல்ல, எப்படியாச்சும் ஈஸியா பஞ்சாயத்து முடிஞ்சிரும். ஆனா அவன் தான் இன்னும் ட்ரீம்லயே இருக்கானே. சோ அர்மின் என்ன பண்ணுவான், பழைய விஷயம் எல்லாத்தையுமே கிளறி விடுவான். நம்ம ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த titans எல்லாத்தையுமே கொன்னுட்டு அவுட் சைடு வேர்ல்ட பார்க்கலாம், கரெக்ட் தானே? அங்க தண்ணி, கடல், ஐஸ்ன்னு சொல்லி பெரிய பெரிய மலைகள், டெசர்ட், சமுத்திரம்னு நிரம்பி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நீ அதை பத்தி பேசுறத ஸ்டாப் பண்ணோடனே நீ மறந்துட்டேன்னு நான் நினைச்சேன். என்னைய கூட சர்வே காப்ஸ்ல ஜாயின் பண்ணக்கூடாதுன்னு சொன்னியே, அப்படி இப்படின்னு நம்மால முடிஞ்ச அளவுக்கு கான்சியஸ்க்கு கொண்டு வரக்காக அப்படியே தூண்டி விடுவான். அவனுக்கும் அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே ரீகைன் ஆகுது. ஏன்னா வெளி உலகத்தை பார்க்கணும்னு வெறி கொண்டு சுத்திட்டு இருந்தவன் இவன் தான். இந்த மாதிரி ஒரு நரகத்துல வாழ்றதுக்கு சாகறதே மேலுன்னு சொல்லிட்டு இருப்பான். உடனே பையன் தெளிவாயிட்டான், இது என்னோட உலகம், நான் எதையும் விட மாட்டேன்னு ஒரு கத்து கத்துவான். அவ்வளவுதான், அந்த கனவெல்லாம் காத்தோட காத்தா நெருப்புல கரைஞ்சு போயிரும். அப்ப அந்த எரன் டைட்டனை காட்டுறாங்க. அப்படியே பயங்கரமா நாக்க தொங்க போட்டுட்டு உருமறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.
இயான்.